சூப்பர் டேஸ்டியான அன்னப்பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி. குழம்பு வைக்க வேண்டாம், பொரியல் செய்ய வேண்டாம், இந்த ஒரே ஒரு பொடி மட்டும் போதும். நம்ம சுடு சாதத்தில் போட்டு நெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு உடச்ச கடலை, பொட்டு கடலைன்னு சொல்லுவாங்க, பொரி கடலைன்னு சொல்லுவாங்க. இது அரை பவுல் எடுத்திருக்கேன். இது நல்லா வறுத்த கடலை தான். திருப்பி நம்ம லேசாக கடாயில் எண்ணெய் ஊற்றாமல் லைட்டாக இதை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இது செய்கிறதுக்கு அதிகமான பொருள்கள் தேவைப்படாது. அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கருவேப்பிலை இலை, அவ்வளோதான். நம்ம உடச்ச கடலை, பொட்டுக்கடலை எவ்வளோ எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி சீரகம், மிளகு, உப்பு, பெருங்காயம் நம்ம அளவாக எடுத்துக்கணும். இப்போ இதை லைட்டாக கடாயில் போட்டு வறுத்து எடுத்துடலாம். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபிக்கு பேர் அன்னப்பொடி. சில சின்ன குழந்தைங்க எவ்வளோ தான் சாப்பிட்டாலும் ஒல்லியாகவே இருப்பாங்க. அது மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு இது மாதிரி அன்னப்பொடி செஞ்சு சூடு சாதத்தில் இது மாதிரி அன்னப்பொடி செஞ்சு சூடாக சாதத்தில் நெய் ஊற்றி பிசைஞ்சு கூடவே அப்பளம் பொரித்து கொடுங்க. இல்லைன்னா விருப்பமான காய்கறிகள் சமைச்சு குழந்தைங்களுக்கு ஊட்டலாம். உடம்பு வந்து ஒல்லியாக இருக்கிற உடம்பு கொஞ்சம் பருமனாக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு சின்ன கடாயும் வச்சுருக்கேன். இதில் உடச்ச கடலை போட்டுடலாம். எண்ணெய் ஊற்றாமல் லைட்டாக வறுத்தா போதும். இது லைட்டாக நம்ம இப்போ அதை வறுத்தரலாம். இது மாதிரி பொடி செஞ்சு இட்லி பொடியாக கூட நம்ம யூஸ் பண்ணலாம். கொஞ்சமாக போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இதை நல்லா வறுத்தாச்சு. அதுக்கப்புறம் மிளகு, சீரகம், கருவேப்பிலை போட்டு நம்ம லேசாக இதை வறுத்து எடுத்துடலாம். அடுத்ததாக மிளகு சீரகம் போட்டாச்சு. லைட்டாக வறுத்து எடுத்துடலாம். இது லேசாக வறுபட்டதுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலையிலே கூட ஈரம் போகிற அளவுக்கு லேசாக இதை வறுத்து எடுத்தால் போதும். பாருங்கள், எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு தட்டில் போட்டுக்கலாம். இது ஒரு தட்டில் போட்டுட்டு நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறமா பெருங்காயம் உப்பு போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான இந்த அன்னப்பொடி ரெடி. எல்லாம் நல்லா போயிடுச்சு, நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். எல்லாம் போட்டாச்சு. சால்ட்டும் பெருங்காயத்தூளும் எல்லாமே போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
அரைச்சாச்சு பாருங்கள். ஸ்மெல் பார்த்திங்கன்னா கம கமன்னு அவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்போ சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும் பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பொடி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணாதீங்க. இதே ரெசிபி யூஸ் பண்ணி நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு சூப்பர் ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.